வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான கோரிக்கையை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் எத்தனையோ ரயில் நிலையங்கள் இருக்கிறது. அதில் ரொம்பவும் முக்கியமான ரயில் நிலையங்கள் கொஞ்சம் இருக்கும். அதுலேயும் ரொம்பவும் முக்கியமான ரயில் நிலையம் டெல்டாவுக்கு இன்ன வரைக்குமே ஒரு தலைவாசல் அப்படின்னா அது மயிலாடுதுறை ஜங்ஷன் தான். இந்த மயிலாடுதுறையில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்குமே ரூட் அப்படிங்கிறது பிரியும். இங்கிருந்து திருவாரூர் வழியாக வேளாங்கண்ணிக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி காரைக்கால் போகிறதுக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன் அப்படிங்கிறது மயிலாடுதுறையிலிருந்து பேரளம் காரைக்கால் வழியும் இங்கிருந்து தான் பிரிகிறது. அதே மாதிரி தஞ்சாவூர் போகணும் அப்படின்னாலும் இங்கிருந்து தான் ரூட்டு பிரியும். இன்னும் நம்ம விழுப்புரம் இந்த பகுதிகளிலிருந்து வரக்கூடிய நிறைய மக்கள் மயிலாடுதுறையை கிராஸ் பண்ணி தான் போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி முக்கியமான ஜங்ஷனாக பார்க்கப்படக்கூடிய மயிலாடுதுறை ஜங்ஷனில் எத்தனையோ ரயில்கள் இயக்கப்படுகிறது, பயணிகள் ரயில்கள். ஆனால் எக்ஸ்பிரஸ் ரயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான், ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மயிலாடுதுறை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை இரண்டு ஆன்மீக நகரங்களை இணைக்கக்கூடிய வகையில் மயிலாடுதுறையிலிருந்து குருவாயூர் வரைக்கும் தினசரி ரயில் வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன் மயிலாடுதுறையிலிருந்து குருவாயூருக்கு இயக்கப்படணும் அப்படின்னா, நிச்சயமாக பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி மற்றும் கேரளாவை சேர்ந்த நிறைய மக்கள் தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த பகுதிகளுக்கு சுற்றுலா வருவதை வழக்கமாக வைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருந்து குருவாயூர் போகிறவங்களினுடைய எண்ணிக்கையும் அதிக அளவில் இருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு தான் மயிலாடுதுறையில் இருந்து குருவாயூருக்கு தினசரி ரயில் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கிறது. இந்த ரயிலானது காலை நேரத்தில் மயிலாடுதுறையில் இருந்து புறப்பட்டு கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திருச்சியில் இருந்து திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பாலக்காடு வழியாக திருச்சூர் போய் அங்கே இருந்து குருவாயூர் வரைக்கும் இயக்கப்பட வேண்டும். காலையில் கிளம்பி குருவாயூர் நோக்கி போகக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டன் அப்படியே கிளம்பி மீண்டும் வரும் வகையில் ஒரு இன்டர்சிட்டி ரயிலாக வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா குருவாயூர் இப்போ நம்ம போகணுன்னா நமக்கு ட்ரெயின் ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த பகுதிகளில் இருந்து திருச்சிக்கோ விழுப்புரத்துக்கோ போனோம் அப்படின்னா குருவாயூர் எக்ஸ்பிரஸை பிடிச்சி போகலாம். ஆனால் அந்த ட்ரெயின் கன்னியாகுமரி மாவட்டமாக இருக்கக்கூடிய நாகர்கோவில் வழியாக செல்றதுனால ரொம்பவுமே டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ஆக உடனடியாக இந்த ரயிலை இயக்க வேண்டும். அப்படி இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் மயிலாடுதுறையில் இருந்து பழனிக்கு டைரக்ட் கனெக்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். சுவாமி மலையும் இந்த ஏரியாவில் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால இரண்டு அறுபடை வீடுகளையும் இணைக்கக்கூடிய ரயிலாக இந்த ரயில் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ரயில்வே மனசு வைக்கணும், வருமானம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத ரயில்வே உணரணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.